இந்த மாதம் எங்களுக்கு கரண்ட் பில் வந்து எட்டு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஏழு ரூபா வந்திருக்கு. அது எங்களுக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கு.
சென்னையில் நடுத்தர மக்கள் வசிக்கும் பகுதி ஒன்றில் மின்கட்டணம் லட்சக்கணக்கில் வந்திருப்பது மக்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. சென்னை திருவல்லீஸ்வரர் நகரில் மூதாட்டி ஒருவரின் வீட்டிற்கு எட்டு லட்சத்து முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய், வெற்றி விநாயகர் திருக்கோவிலுக்கு ஒரு லட்சம் ரூபாய், மற்றொரு வீட்டில் ஒரு லட்சத்து முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய் என்று மின்கட்டணமாக வசூலிக்கப்படுவதாக குறிக்கப்பட்டிருக்கிறது. ஊழியர் தவறாக மின் பயன்பாட்டை குறித்துவிட்டதால் இதுபோன்ற தவறு நடந்துவிட்டதாக மின்வாரிய ஊழியர்கள் தெரிவித்திருக்கும் நிலையில் தவறாக பயன்பாட்டை குறித்து வந்த ஊழியர் தற்போது பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருப்பதாக அதிகாரிகள் விளக்கம் அளித்துள்ளனர்.
போன ட்ரிப் ரீடிங் இது எதுவும் உங்க செக் பண்ணி பார்த்தீங்களா? பார்த்து செக் பண்ணி எழுதிருக்காங்க. அந்த தம்பி எழுதி போன ட்ரிப்
நான் நான் இப்போ எடுத்ததுக்கு இதுங்க.
இல்லை, இதுக்கு முன்ன வந்தது அதே பிரச்சனை எழுதவில்லை.
அவன் எழுதவே இல்லை. போன ட்ரிப் அந்த புதுசா வந்து தெரியுமா, அந்த அந்த பழைய ஆள் வந்து எழுதவே இல்லை. அது பெரிய தலைவலியா போச்சு நம்மளுக்கு.
சரிங்க, இப்போ நான் ஆமாம், இப்போ செக் ரீடிங் எடுத்துட்டேன். நான் போய் இதுக்கு உண்டான வழியை பார்க்குறேன்.
பார்த்துட்டீங்க, நீங்க பார்த்துட்டீங்களா?
நான் பார்க்குறேன். எட்டு லட்சம் வந்து இது தவறு, இது வந்து நல்லா தெரியுது நமக்கு.
வருஷம். ஆ.
அது நம்ம என்ன பண்ணுறது, அங்கே எங்கே தவறு நடந்தது பார்த்துட்டு நான் சரி பண்ணி கொடுத்துறேன்.
இந்த மாதம் எங்களுக்கு கரண்ட் பில் வந்து எட்டு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஏழு ரூபா வந்திருக்கு. அது எங்களுக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கு. ஏன் இது மாதிரி இவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. ஆனா இவங்க இவ்வளோ வந்திருக்கு இந்த மாசம், அது என்னன்னு புரியல. செகண்ட் டைம் எனக்கு இது போன மாசத்துக்கு முந்தைய மாசம் ஒரு பில் வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி சம்திங் நான் கட்டியிருக்கேன். வந்து பில்லு வந்தது மெசேஜ். அப்போ நான் இவில போய் கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துருக்கேன். எழுதி கொடுத்ததுக்கு அந்த மந்த் வந்து ஒரு நாலஞ்சு தடவை நான் நடந்தேன். கேட்டதுக்கு லாஸ்ட் டேட் அன்னைக்கு நான் போயிட்டு கேட்டதுக்கு இது மாதிரி இன்னைக்கு லாஸ்ட் டேட் வந்துச்சுங்க, எனக்கு வந்து கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்ததுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை, நீங்க வந்து எனக்கு எதுனா ஆக்ஷன் எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க, நீங்க இன்னைக்குள்ள நாங்கள் சரி பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னாங்க. அப்புறம் ஈவினிங்ல வந்து மெசேஜ் வந்து டென் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் வந்தது. அப்போ நான் அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டேன், இது மாதிரி வந்து என்னங்க இவ்வளோ வந்திருக்கு அப்படின்னா, ஆமாம்மா மேலே வந்து மீட்டரும் சேர்ந்து உங்களுக்கு வந்திருக்கு, அவ்வளோ அமௌண்ட் தான் வரும் அப்படின்னாங்க. இல்லை மேலே தனி கரண்ட்டு, எனக்கு கீழே தனி கரண்ட்டு அப்படின்னு சொன்னதுக்கு அவங்க சொன்னாங்க, இல்லைம்மா ரெண்டு மீட்டரும் சேர்த்து போட்டிருக்காங்க அப்படின்னு. இது மாதிரி வந்ததே இல்லை எனக்கு ஈபி வந்ததுலேருந்து, நீங்கள் எனக்கு எதனா சரி பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு ஆனால் அவங்க சொல்றாங்க இல்லை இதுதான் வந்து கட்டணும் அப்படின்னு. சரி நான் கட்டிட்டேன். போன பில்லு வந்து ஏழாயிரத்தி ஏழு ஐநூறுரூபா வந்தது. அதுவும் கேட்டதுக்கு அப்படிதான் வருது, சேர்ந்து சேர்ந்தே வருது, ரெண்டு மீட்டரும் சேர்ந்து. ரெண்டு மீட்டரையும் தனியாக பிரிச்சு எப்படி பண்ணுவாங்கன்னு தெரியல ஈபியில். அது கேட்டால் ஆக்ஷன் எடுக்கல எனக்கு.
அம்மா, இது உங்களுக்கு மட்டும்தான் இந்த ஏரியால வந்திருக்கா இல்ல மத்த யாராவது?
இல்லை, இந்த நகர்ல நிறைய பேருக்கு இது கம்ப்ளைண்டாவே சொல்றாங்க, எனக்கு இவ்வளோ வந்திருக்கு அவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
எவ்வளவு மென்ஷன் பண்ணிருக்காங்க அதை பத்தி எதனா சொல்லுங்க.
ஆஹ் ஒரு ஒரு வீட்டில் கேட்டது one lakh six thousand something சொல்றாங்க. ஒரு வீட்டில் வந்து ஒன் ஃபைவ் சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரி லேக்ஸ் கணக்கில் தான் சொல்றாங்க. ஆப்போசிட் சைடில் வந்து லாஸ்ட் மந்த் வந்து எங்கள் வீட்டு ஆப்போசிட் சைடில் நைன்டி எயிட் தௌசண்ட் சம்திங் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆக்ஷன் எடுத்து அவங்க கிளியர் பண்ணி கொடுத்துருக்காங்க, டிவியில் கொடுத்துருக்காங்க.
எந்த ஏரியா இபி வருது உங்களுக்கு? எந்த ஏரியா நீங்க இபி பே பண்றீங்க?
இங்கே திருமங்கலம்.
திருமங்கலம்.